Exercise two point nine, resolve the rational expression into partial fractions. விகிதமுறு கோவைகளை பகுதி பின்னங்களாக பிரித்தெழுதுக. அதுல ஃபர்ஸ்ட் சம் தான் பார்க்க போறோம். அந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். One divided by x square minus a square. First இந்த டேர்ம் என்னவா இருக்கணும்? ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா அப்படின்னு பா எக்ஸ் எக்ஸ் டேர்மா இருந்ததுன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? ஜஸ்ட் ஏ பை அந்த ஃபேக்டர் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இங்க எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கிறதுனால அதை முதல்ல நம்ம ரெண்டு ஃபேக்டர்ஸா பிரிக்க முடியுமான்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஓகேவா? இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு பாருங்க, a square minus b square அந்த ஃபார்மேட்ல இருக்கு. அதனால இது என்ன செஞ்சுக்கலாம்? பிரிச்சு ஃபேக்டர்ஸா எழுதிக்கலாம். X plus a into x minus a. பிரிக்க முடியலன்னா அதுக்கு வேற டைப் இருக்கு. இது பிரிக்க முடியுதுங்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் பிரிக்க முடியுதான்னு பார்த்துட்டு அப்படி பிரிக்க முடிஞ்சா அதை பிரிச்சு எழுதுனதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும்? நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸை நம்ம போடணும். இப்ப இது ரெண்டும் வேற வேற ஃபேக்டர்ஸ். அதனால நம்ம இதை எப்படி பிரிக்கணும்? ஏ டிவைடட் பை ஒரு factor plus b divided by another factor. ஓகேவா? இது மாதிரி தான் பிரிக்கணும். இப்ப என்ன செய்யணும்? இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தா என்ன ஆகும்? A into just cross multiplication x minus a plus b into x plus a divided by L C M என்னது? இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸையும் எடுத்து சேர்த்து எழுதிக்க வேண்டியதான். X plus a into x minus a. ஓகேவா? இங்க என்னது பிரிச்சிருக்கோம் நம்ம? One divided by x plus a into x minus a. இப்ப டினாமினேட்டர் டினாமினேட்டர் என்ன அது சேமா இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப மீதி என்ன இருக்கும்? ஒன்னை வந்து நம்ம வேணா அந்த பக்கம் கொண்டு போயிட்டு இந்த ஃபிராக்ஷனை இந்த பக்கம் கூட வச்சுக்கலாம். A into x minus a plus b into x plus a equal to one. இதை ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்ப இந்த ஈக்குவேஷன் வச்சு நம்ம என்ன செய்யணும்? ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும்? எக்ஸுக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணா ஏதாவது ஒரு டேர்ம் கேன்சல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம என்ன செய்யணும்? சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே, அப்ப இங்க எக்ஸுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? ஏன்னு போட்டோம்னா என்ன ஆயிடும்? ஏ மைனஸ் ஏங்கிறது ஜீரோ ஆயிடும். அப்ப ஏ டேர்ம் ஃபுல்லா வேனிஷ் ஆயிடும். பி மட்டும் தான் இருக்கும். நம்மளுக்கு ஈஸியா பியோட வேல்யூ எழுதிக்கலாம். அப்ப என்ன செஞ்சுக்கணும் நம்ம? Put x is equal to a in first equation. அப்ப என்ன ஆகும்? A into small a minus a plus b into a plus a equal to one. அப்ப இந்த டேர்ம் ஃபுல்லா ஜீரோ ஆயிடுமா? அப்ப நமக்கு மீதி இந்த டேர்ம் மட்டும் தான் இருக்கும். Two a, a plus a two a into என்னது b equal to one. அப்ப b is equal to என்னது? One divided by two a. அதே மாதிரி எக்ஸுக்கு பதிலா என்ன செஞ்சுக்கலாம்? மைனஸ் ஏ சப்ஸ்டியூட் பண்ணி என்ன ஆயிடும்? இந்த பி டேர்ம் கேன்சல் ஆயிடும். நம்மளுக்கு மீதி இந்த ஏ டேர்ம் மட்டும்தான் இருக்கும். அப்ப என்ன செஞ்சுக்கணும்? Put x is equal to minus a in first equation. அப்ப என்ன ஆகும்? A into minus a minus a plus b into minus a plus a equal to one. அப்ப என்ன ஆயிடும்? இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும். மீதி நம்மளுக்கு இது மட்டும் தான் இருக்கும். மைனஸ் ஏ மைனஸ் ஏங்கிறதுனால என்ன எழுதிக்கிறோம்? மைனஸ் டூ ஏ இன்டூ இங்க ஒரு ஏ இருக்கிறதுனால a which is equal to one implies ஏவோட வேல்யூ என்ன ஆயிடும்? இந்த டூ ஏ மைனஸ் டூ ஏவை அந்த பக்கம் எடுத்துட்டு போயிட்டோம். அப்ப என்ன ஆயிடும்? Minus one divided by two a டினாமினேட்டருக்கு வந்துடும். ஓகே, இப்போ நம்ம ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. நம்மளுக்கு அதோட சம்ம முடியாது. என்ன செய்யணும்? இந்த இடத்துல கொண்டு போய் நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் ரிசால்வ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா பின்னங்களா, அதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? இப்போ என்ன செய்யுங்க, கொஸ்டின் எடுத்து எழுதிக்கோங்க. One divided by x square minus a square equal to ஏவோட வேல்யூ என்னது? Minus one divided by two a into x plus a plus பியோட வேல்யூ என்னது? One by two a. So one divided by two a into x minus a. இங்க இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். ஓகேவா? இதான் ஆன்சர்.